அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது, எப்பொழுதுமே ஆணி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியை குரு பூர்ணிமா, குரு பௌர்ணமி, புத்த பூர்ணிமா இப்படின்னு சொல்லுவாங்க. புத்தர்கள், ஜைனர்கள், இந்துக்கள், நேபாள நாட்டை சேர்ந்தவர்கள் இப்படி எல்லாருமே இந்த குரு பௌர்ணமியை கொண்டாடுவது வழக்கம். சாய்பாபா கோவிலில் ரொம்ப விமர்சையாக இந்த குரு பௌர்ணமியை கொண்டாடுவாங்க. பால் அபிஷேகம் என்பது எல்லா விதமான சாய்பாபா கோவில்களிலேயும், அதாவது எல்லா இடங்களிலேயும் இருக்கக்கூடிய சாய்பாபாக்களுக்கு இந்த பால் அபிஷேகம் என்பது நடைபெறும். சாய்பாபா, புட்டபத்ரி சாய்பாபா, மகா பெரியவா, தத்தாத்ரேய சுவாமி, ராகவேந்திர சுவாமி, ஆதிசங்கரர், இப்படி இந்த குரு இவர்களை நாம் வணங்க வேண்டும். வியாசரை வணங்க வேண்டும். வேதங்களை நமக்கு கொடுத்தவர் வியாசர். சப்த ரிஷிகளை நாம் வணங்க வேண்டும். நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களை நாம் வணங்க வேண்டும். இப்பொழுது ஃபோன் இருக்குது, ஃபோனில் கூட அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக சென்று நலம் விசாரித்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாம் வரலாம். நம்முடைய அஜ்ஞானத்தை எடுத்து நமக்கு ஞானத்தை தருபவர்கள் தான் குரு. அதனால இந்த குரு பௌர்ணமி அப்படின்றது நம்முடைய குரு அவர்களை வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். நாளைய தினம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல் பரிகாரம் கடன் அடைவதற்கு. பல பௌர்ணமிகளாக இது சொல்லணும்னு நினைப்பேன், மறந்துடுவேன். இந்த பௌர்ணமி தான் ஞாபகம் வந்தது. என்ன பண்ணணும் அப்படின்னா, கடன் இருக்கக்கூடியவர்கள், கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், தரித்திரம் ரொம்ப அதிகமாக இருக்குது என்று நினைக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு கடல் அருகாமையில் இருந்தால், கடலில் மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணும். குளம், கிணறு, ஏரி, குட்டை இந்த மாதிரி செய்யக்கூடாது. 11 பௌர்ணமிகள் அந்த தேங்காய், இந்த தேங்காய் மேலே இருக்கக்கூடிய அந்த நார் பகுதி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னாலும் பரவாயில்லை. ஆனால் நாரோடு இருக்கக்கூடிய தேங்காயை 11 பௌர்ணமிகள் எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் போடணும். அவ்வளோதான். நம்ம இங்கேருந்து கொண்டுட்டு போனோம், அங்கே நின்று நம்ம நல்லா வேண்டிட்டு நம்முடைய அந்த பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு கடலில் தூக்கி விசிறி போட்டுடணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி 11 பௌர்ணமிகள் நாம் செய்து வந்தாலே கடன்கள் நிச்சயமாக அடையும். கடல் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் இதை பிரயத்தனம் செய்து பாருங்கள். இது ஒன்று. நாளைய தினம் வியாழக்கிழமையோடு குரு வாரம். இந்த குருவாரத்தில் குரு பௌர்ணமி வந்தது கூடுதல் சிறப்பு. அதனால் உங்களுக்கு அருகாமையில் எந்த குருவாக இருந்தாலும் அவர்களுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று அவர்களை தரிசனம் செய்துவிட்டு பூவோ பழமோ ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு போய் அவர்களுக்கு கொடுங்க. நாம் நினைப்போம், நாம் இந்த மாதிரி இந்த பிரிஞ்சி இலையில வந்து எழுதி வைப்பது, கற்பூரத்தை கொளுத்துவது, கிராம்பை கொளுத்துவது, இந்த மாதிரி பரிகாரம் செய்தால்தான் நம்முடைய கர்மா போகும் அப்படின்னு. ஆனால் அதையும் செய்ய வேண்டும், செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, நிறைய நாம கூட சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பூஜைகளையும் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, பரிகாரம் மட்டுமே செய்தால் நம்முடைய பிரச்சனை தீருமா அப்படின்னா பூஜைகளையும் நாம் செய்ய வேண்டும். அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். அதனால் பூஜைகளை செய்யும்போது இந்த பூஜைகளை நாம் செய்வதற்கு உகந்த காலமாக இந்த காலங்கள் நமக்கு இருக்கும். ஏன்னா சாதுர் மாச பூஜை வந்து நாளைய தினம் ஆரம்பம் ஆகின்ற ஒரு அற்புதமான நாள். சாதுர்மாச பூஜைகள் நம்முடைய சேனலில் கூட நாம் வருடா வருடம் சொல்கிறோம். அந்த பூஜைகள் எல்லாமே நாளைய தினம் ஆரம்பம் செய்ய வேண்டிய நாள். இந்த நாட்களில் நமக்கு வந்து இந்த 4 மாதமும் நிறைய பண்டிகைகள் வரும், பூஜைகள் வரும். இதெல்லாமே நாம் கிரமம் தவறாமல் செய்தாலே நம்முடைய வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு வரும். அதனால் நாளைய தினம் வீட்டிலேயே குரு பூஜை செய்யலாம். குருவினுடைய உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் குருவினுடைய ஃபோட்டோ இருந்தால் அவருக்கு வந்து மஞ்சள் நிறத்தில் மாலையை போட்டு அல்லது வாசனை நிறைந்த மலர்களை போட்டு அவர்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து அவர்களுடைய ஸ்லோகங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறப்பானது. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வந்து நாம் பூஜை பண்ணலாம் அல்லது 108 முறை வலம் வரலாம். குரு இருக்கக்கூடிய கோவில் சென்று அங்கு வழிபாடு செய்துவிட்டு வரலாம். இப்படி குரு பூஜையை நாளைய தினம் நாம் செய்யும்போது நமக்கு குருவினுடைய அனுகிரகம் கிட்டும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப மேன்மை நிலையை அடையும். இதெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னாலும் இப்போ ஜாதகத்தில் குரு யோகமாக இருக்கிறார், ஆனால் நமக்கு எந்த விதமான அந்த இதுவும் அந்த வசதிகள் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னா அதை சரிவர நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குருவை தொடர்ந்து ஆராதனை நாம் செய்ய வேண்டும். இப்படி செய்கின்ற காலகட்டத்தில் நிறைய இடையூறுகள் வரும். எல்லா இடையூறுகளையும் மௌன நிலையில் இருந்து கடந்து போவதுதான் சிறந்ததே தவிர அதிலிருந்து வெளியில் வருவது என்பது அவ்வளவாக புத்திசாலித்தனம் கிடையாது. எத்தனை கஷ்டம் நீ தரையா கொடு, நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன், எனக்காகத்தானே நீ கஷ்டம் கொடுக்குற, என்னுடைய கர்மாவை விலக்குவதற்காகத்தானே நீ கஷ்டம் கொடுக்குற அப்படின்னு அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் நாம் சுயீகரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இருட்டு இருந்தாதானே வெளிச்சம் வரும். வெளிச்சமாகவே வாழ்க்கை இருந்து விட்டால் அல்லது இரவு பகல் இருந்தால்தானே அது ஒரு நாள், எப்பொழுதுமே பகலாக இருந்து விட்டால். அதனால் இரவு இருந்தால் வெளிச்சம் வரும், வெளிச்சம் வந்தால் இரவு கண்டிப்பாக வரும். அதனால் என்னுடைய வாழ்க்கையை நீ இப்படியே விட்டுட மாட்ட, கண்டிப்பாக ஒரு நாள் வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்திற்காகத்தான் என்ன நீ தயார்படுத்திட்டு இருக்கிற, அதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கிற அப்படின்னு குருவினுடைய பாதார விந்துங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே கடவுளை வணங்குவதை விட, வணங்கக்கூடாதுன்னு சொல்லலை, நாம் சீக்கிரமாக நம்முடைய இந்த கஷ்டத்தில் இருந்து வெளியில் வருவதற்கு ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா குருவை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா குரு என்பவர் மனிதராக இருந்து மனிதர்களுடைய கஷ்டங்களை அவரும் அனுபவித்தவர். அதனால் இப்போ ஈஸ்வரரை கூட நாம் வணங்கும் போது நேரடியாக அவரை வணங்காமல் நந்தியை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், பெருமாளை வணங்குவதற்கு முன்பாக அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா அம்பாள் போய் பெருமாள் கிட்ட சொல்லுவாங்க, நந்தியம் பெருமாள் ஈஸ்வரர்கிட்ட சொல்வார். இப்படி நாம் போகின்ற வழியில் சீக்கிரமாக செல்வதற்கு வழி என்னவோ அதை நாம் பார்க்க வேண்டும். குருவை வணங்கும் போது அந்த குரு இறைவனிடத்தில் சொல்லுவாராம், கிரகங்களிடத்தில் சொல்லுவாராம், என்னென்னு, இவர் என்னுடைய பக்தர், நீ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு கிரகங்கள் கிட்ட, கடவுள்கிட்ட சொல்லுவாராம். கடவுளுடைய அந்த சொரூபமே குரு தான், இருந்தாலும் குரு கடவுள்கிட்ட சொல்லுவாராம், என்னுடைய பக்தர்கள், அதனால் நீங்கள் அவர்களை எந்த விதத்திலையும் துன்புறுத்தவோ கஷ்டப்படுத்தவோ கூடாது அப்படின்னு. அதனால் குருவை நாம் வணங்கினால் சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறலாம், முன்னேற்றம் அடையலாம். அதனால் நாளைய தினம் குரு அவர்களுக்கு நன்றி நாம் சொல்ல வேண்டிய நாள். அது வியாசராகட்டும், சாய்பாபா ஆகட்டும், மகாபெரியவா ஆகட்டும், தத்தாத்திரேய சுவாமி ஆகட்டும், இப்படி எந்த குருவாக இருந்தாலும் ராகவேந்திர சுவாமி, அங்கு அவர்களுடைய இடத்திற்கு சென்று அவர்களை வழிபாடு செய்வதின் மூலமாக அவர்களுடைய அனுகிரகம் கிட்டும். வாழ்க்கையில் நாமும் சீக்கிரமாக முன்னுக்கு வரலாம். நன்றி. பெரியவாச்சரண்.